தலையூர் காளி கவுண்டர் வாரிசுகளே, மாமன்னர் வல்விலோரியின் வாரிசுகளே, கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தின் இளைய போராளிகளே, புதிய திராவிட கழகத்தின் எழுச்சி மிகு இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டின் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டின் தலைமையேற்று நடத்தக்கூடிய எங்களின் பாசமிகு அண்ணன் ks rajgounder அவர்களுக்கு எங்களுடைய மாநில மாவட்ட ஒட்டுமொத்த கட்சியின் நிர்வாகிகள் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த மாநாடானது நேற்று வரை வருண பகவான் நமக்கு வரம் கொடுக்கல. நேற்று 3 மணி வரைக்குமே இந்த மாநாட்டு மேடையில் இருக்கிறோம். தலைவருடைய முகம் வாடி போயிருக்கு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, சூரியனுடைய வாரிசு, சூரியனுடைய உண்மை வாரிசு அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் புயலே அடிச்சாலும் இந்த மாநாட்டுக்கு நான் வருவேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாரு இல்லையா? அப்ப அந்த சூரியன் நமக்கு வழிவிடும்ல. அதே போலதான் இன்னைக்கு வருண பகவான் இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில இந்த மாநாடுக்கு வெற்றி மாநாடா அறிவிக்கிறதுக்கு நமக்கு முழு ஒத்துழைப்போட கொடுத்திருக்காங்க. இந்த சமூக நீதியுடைய நோக்கம் வெல்லட்டும் சமூக நீதி. தலைவர் அவர்கள்ட்ட பேசும்போது சொல்லுவாங்க, ஒரு வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்துடைய தலைவராக இருந்தாலும் இந்த பகுதியில் அனைத்து சமுதாயங்களும் அரசியல்ல இடம்பெறணும், அனைத்து சமுதாயத்தையும் நம்ம எப்படி முன்னெடுக்க கொண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் அவருடைய மனசுல உதிக்கிறது அது ஒன்று மட்டும்தான். அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல தீரன் சின்னமலை, இந்த பகுதியில் மாவீரன் என்று அழைக்கக்கூடிய தீரன் சின்னமலைக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்து அவருக்கான இடம் கொடுத்து ஒரு பெருந்தன்மை மனப்பான்மையோட நடந்த சமுதாயம் என்னன்னா வேட்டுவ கவுண்டர் சமுதாயம். இதை ஏற்கனவே நம்முடைய அருமை சகோதரர் பொல்லான் வடிவேல் ராமன் அவர்கள் பேசினதை ரொம்ப அழகா சித்தரிச்சாங்க. அதே போல தீரன் சின்னமலை அவர்களுக்கு நம்பிக்கை பாத்திரமாக போர்ப்படை தளபதியாக இருந்த பொல்லான் அவர்களுக்கு இந்த ஜெயராமபுரத்தில் ஒரு மணிமண்டபம் அமைக்கிறதுக்கு அவங்க மட்டும் பாடுபடலை, அவங்களுக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும் தோழனாகவும் இருந்து பொல்லான் மணிமண்டபம் வரணும்னு சொல்லி தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரிடத்திலையும் முறையிட்ட ஒரு தலைவர் என்றால் அது raj gounder என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமிதத்தோடு கொள்கிறேன். வெல்லட்டும் சமூக நீதி பேர்ல மட்டும் வைக்கல, இங்க ஒரு சமுதாயத்தில் ஒரு தலைவர்களை நம்ம கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய அத்தனை தோழமை கட்சிகளுக்கும் தெரியும்.
ஏன் raj gounder வந்து இந்த வெல்லட்டும் சமூக நீதி அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சிருக்காரு அப்படின்னா, இந்த கொங்கு பகுதியில் இது தேவையான ஒன்று. எத்தனையோ சமுதாயங்கள், கிட்டத்தட்ட 40க்கு மேற்பட்ட சமுதாயங்கள் பெரும்பான்மையோடு இருக்கிறாங்க. குறிப்பா இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில வேட்டுவ கவுண்டர்களுடைய ஓட்டு மிக அதிகமானது. அதே போல இதே மொடக்குறிச்சி தொகுதியில நாடார்களோட ஓட்டு அதிகமானது. இதே மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில அருந்ததியரோட ஓட்டு அதிகமானது. இந்த 3 சமுதாய மனசு வச்சா போதும், தலைவர் அவர்கள் சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் சுயேட்சையா நின்று ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதுக்கு தான் சட்டமன்றத்தை எங்களுடைய மாநாட்டு மேடையில முகப்புல வச்சிருக்கோம். ஆனா சமூக நீதினு பேசும்போது நம்ம திராவிட கட்சிகளை மறந்துடக்கூடாது. இந்த கருப்பு சேப்பை பத்தி அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த கருப்பு சேப்பு தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு பாடுபட்டதுங்கிறது எங்களுடைய முன்னோர்களுக்கு தெரியும். அப்ப அந்த சமூக நீதி காவலர்களுக்கு நாமளும் துணையாக நின்று அவங்க வழியில தான் நம்ம அந்த சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்லி தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படத்தையும் அவர்களுடைய அன்பு புதல்வன் உதயநிதி அண்ணனுடைய படத்தையும் அண்ணனுக்கு பின்னடி நம்ம எப்போதுமே பக்கபலமா இருப்போம். வேட்டுவ கவுண்டர் சமுதாயம் பக்கபலமா இருப்போம், உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம், தைரியமா இருப்போம். அதை தான் அந்த முகப்புல நம்ம காமிச்சிருக்கோம். இந்த வெல்லட்டும் சமூக நீதி அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்ல, அது நம்ம தலைவருக்கு தான் உண்டு. இப்போ ஒரு சில கட்சிகள் தமிழ்நாட்டில் உதயமாயிருக்கு, என்னமோ இளைஞர் பட்டாளம் எல்லாமே ஒரு தலைவர் பின்னாடி போகுது அப்படின்னு. தலைவர் raj gounder அவர்கள் சொன்னா குறைஞ்சது 50,000 இளைஞர்கள் ஒரு மணி நேரத்துக்குள்ள அனைத்து மாவட்டத்திலையும் கூடுறதுக்கு தயாரா இருக்கும்.
மேலே விட மாட்டாங்கடா,
அதே போல ஒரு சில உண்மையை நம்ம மறந்துடக்கூடாது.
விட மாட்டாங்க, எந்த சைடு விட மாட்டாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ஒரு இளைஞர் அணியில இருந்து ஒரு பொறுப்பாளராக இருந்து திமுகவை இன்னைக்கு வளம் பெற செஞ்சிருக்காரு.
ஏய், அவங்க போலீஸ்ரா, அவங்க உதயநிதியோட போலீஸ்ரா, விட மாட்டாங்கடா.
அதே போல அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் இன்னைக்கு இளம் பாசறையில இளைய சமுதாயத்தை வழிநடத்தி இளைய சமுதாயத்திற்கு ஒரு தலைவராக தான் இருக்காங்க.
அதுதான் மாவட்ட ஆ.
அதே வழியில தான் நம்மளும் நடக்கிறோம். நமக்கு 18 வயசுக்கு மேல உள்ள இளைஞர்கள் புதிய திராவிட கழகத்தில் 1 லட்சத்துக்கு மேல இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் யாருமே சிந்திக்காத ஒன்று, சட்டமன்றத்தில் நம்மளுடைய பிரதிநிதி நமக்காக யாரும் பேச வேணாம், நம்மளுடைய குறைகளை, நம்மளுடைய கேள்விகளை, நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை நம்மளுடைய சமுதாயம் சார்ந்த ஒரு தலைவர் சட்டமன்றத்தில் பதிவிட முடியும் அப்படின்னா அது தலைவர் ராஜ் கவுண்டரால தான் முடியும். அதே போல ஒரு சில உண்மை கருத்துக்களை இந்த இடத்துல சொல்லணும். எப்படி தலைவர் பேருக்கு பின்னாடி ஒரு ராஜ் கவுண்டர்னு ஒரு கம்பீரமான பேரு. raj gounder அப்படின்னா ஒரு கம்பீரம், raj gounder அப்படின்னா ஒரு வீரம், raj gounder அப்படின்னா ஒரு தியாகம். தியாகத்தை பத்தி பேசினா ஒரு மணி நேரம் பத்தாது. நேற்று நைட்டு ஃபுல்லாக அந்த கட் அவுட் வைக்கிறோம். ஒரு ஒரு புகைப்படமும் நீங்க நினைக்கலாம் ஒரு 50 புகைப்படம் இருக்குன்னு. அவருடைய 20 வருஷ வாழ்க்கை, இந்த 50 புகைப்படம் 20 வருஷ வாழ்க்கை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு இளைய வயதுல இத்தனை புகைப்படங்களை தேடி எடுத்து ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஒரு நல்லது பண்ணிடக்கூடாதா, நம்ம உடம்புல தெம்பு இருக்கக்குள்ளேயே நம்ம சட்டமன்றத்துக்கு போயிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சீரிய எண்ணம். 24 மணி நேரத்தில் எப்ப பார்த்தாலும் கட்சியை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரே தலைவர். அதே போல எந்த நேரம் கூப்பிட்டாலும் யாரு கூப்பிட்டாலும் என்ன தம்பி அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அன்பான தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காங்க, புதிய திராவிட கழகத்தின் raj gounder அவர்கள். அதே போல வெல்லட்டும் சமூக நீதி. சமூக நீதினா என்ன? சமுதாயம்னா ஜாதி, ஜாதினா சமுதாயம். அந்த வெல்லட்டும் சமூக நீதி அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு இப்ப தலைவர், இப்ப எனக்கு மாநில அமைப்பு செயலாளர், திருப்பூர் மாவட்ட செயலாளர் எனக்கு பொறுப்பு கொடுத்திருக்காங்க. என்னுடைய பேருக்கு பின்னாடி இம்மானுவேல் நாடார் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம்ல, எத்தனையோ மேடையில் பேசியிருக்கோம், இன்னும் பல மேடையில் பேசணும். அந்த சமூக நீதி வெல்லணும். தம்பி உங்களுடைய சமுதாயத்தை நீங்க அடையாளப்படுத்தணும்னா படுத்துங்க அப்படின்னு எந்த நேரம் கேட்டாலும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் raj gounder மட்டும்தான். அதே போல இந்த ஒரு புரட்சிகரமான மேடையில் நாங்கள் தமிழக முதல்வருக்கு, இந்த லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சின்னவருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை அதுதான். உங்களுடைய திமுக எண்ணமும் சமூக நீதி சமத்துவம், எங்களுடைய புதிய திராவிட கழகத்தின் எண்ணமும் சமூக நீதி சமத்துவம். உண்மையாகவே எங்களுடைய ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய கோரிக்கையாக எங்களுடைய சார்பா ஒற்றை நபரை நீங்க சட்டமன்றத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா ஒரு தொகுதி அல்ல, 200 தொகுதியில உங்களை வெற்றியடைய செய்யறதுக்கு நாங்க உங்களுக்கு தோளுக்கு தோளா நிற்போம். உண்மையாகவே திமுக காரங்க வேலை பார்க்கறத விட நம்மளுடைய உழைப்பு வேற மாதிரி இருக்கும். ஏன்னா உழைப்புக்கு பேர் போன சமுதாயம் வேட்டுவ கவுண்டர் சமுதாயம். அடுக்கிக்கிட்டே போகலாம். அண்ணன் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய தலைகளை எண்ணலாம், இங்க இருக்கக்கூடிய குலங்களை எண்ண முடியாது. இது வரலாற்று சிறப்பு. ஆனா இந்த குலங்களுக்கு சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ குரல் கொடுக்கறதுக்கு ஒரு தலைவர் இருக்கிறான்னு கேட்டா இல்லை. நம்மளுடைய ஒரே இலக்கு இந்த 6 மாசம் இந்த 5 மாசம் எந்த வேலையா இருந்தாலும் அதை தூக்கி ஓரமா போட்டுட்டு தலைவரை சட்டமன்றத்தில் தலைவர் சொன்ன மாதிரி 1000 காரில் போய் சட்டமன்றத்தில் அவரை வழி அனுப்பி வைக்காம எங்களுடைய பயணம் ஓயாதுன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே போல எங்களுடைய தலைவருக்கு நான் ஒரு கோரிக்கை, நான் சார்ந்த நாடார் சமுதாயத்திற்கு தீரன் சின்னமலையோடு போட்டியிட்ட போரிட்ட கட்டுத்தடிக்காரன் என்று அழைக்கக்கூடிய குணால நாடார் அவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்பாட்டில் இதே பகுதியில் நீங்க மணிமண்டபம் அமைச்சு கொடுக்கறதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நேரத்தின் காலம் கருதி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் வலியுறுத்தி வாய்ப்பு அளித்த அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி 6வது மாநில மாநாடு இவ்வளோ சிறப்பாக நடைபெறுது அப்படின்னா இந்த இடம் வேணும்ல, எவ்வளோ முக்கியம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்களுக்கும் பாதுகாப்பான இந்த இடத்துக்கு இந்த இடத்த கொடுத்தவங்கள சரி, ஓகே. மடாதிபதி அவர்கள் அப்பச்சி மார்மடம் திருமதி கீதா வேலாயுத தசாமி அவர்களை வரவேற்கிறோம்.